தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களின் விவரங்கள், மாணவர்களின் எண்ணிக்கையை ஆய்வு செய்ய வேண்டுமென மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவள்ளூரில் மாணவர்களின் எண்ணிக்கையை போலியாக கணக்கு காட்டிய விவகாரத்தில் இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இ எம் ஐ எஸ் தளத்தில் மாணவர்களின் எண்ணிக்கையை போலியாக பதிவு செய்து முறைகேடு நடைபெற்ற நிலையில் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் ராதிகா இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் ராதிகா, இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வணக்கம் அபிராமி. கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் பம்மத்துக்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வருகை பதிவேட்டின்படி ஐநூத்தி அறுபத்தி ஆறு மாணவர்கள் படிப்பதாக மோசடியானது செய்யப்பட்டது. ஆனால் ஆய்வு செய்த போது நானூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் படிப்பதாக செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆய்வின் போது அந்த பள்ளியில் இருநூற்றி பத்தொன்பது மாணவர்களே படித்து வந்ததாக தெரிகிறது. ஆசிரியர்களின் எண்ணிக்கையை தக்க வைத்துக் கொள்வதற்காக தலைமை ஆசிரியர் இப்படியான போலியான ஒரு செயலில் ஈடுபட்டதாகவும் குற்றச்சாட்டு ஏற்பட்டது. இந்த காரணத்தினால் அரசுக்கு அதிகப்படியான நிதி இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன் மீது நடத்தப்பட்ட விசாரணையின்படி தொடக்க கல்வித்துறை இயக்குநர் நரேஷ், பள்ளியின் தலைமை ஆசிரியர் லதா மற்றும் வட்டார கல்வி அலுவலர் மேரி ஜோஸ்பின் ஆகியோரை பணியிடம் நீக்கம் செய்து உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேரடியாக சென்று ஆய்வினை மேற்கொண்டு வந்தார். அந்த வகையில் தற்போது பள்ளிக்கல்வித்துறை ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி ஆளுகைக்கு உட்பட்ட பள்ளிகளில் வட்டார கல்வி அலுவலர்கள் நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அவர்களது அதாவது கட்டுப்பாட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஆசிரியர்களின் விவரங்கள், மாணவர்களின் விவரங்கள், பணியாற்றும் பணியாளர்களின் விவரங்கள் என அனைத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும் என சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. மேலும் எம்எஸ் தளத்தில் மாணவர்களின் எண்ணிக்கையை போலியாக பதிவு செய்து முறைகேடு நடைபெற்றதை தொடர்ந்து அது தொடர்பான விசாரணை மற்றும் ஆய்வினையை மேற்கொள்ள வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி ராதிகா.